அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, சுபிட்சமான வாழ்க்கையையும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் திருமண வாழ்வில் மகிழ்ச்சியையும் நல்ல மன வாழ்க்கையையும் தரும் அற்புதமான ஆடி தபசு வழிபாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்று செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக மிக எளிமையான முறையில் தந்துள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னை வரலட்சுமி தேவியை வணங்க, அதுவும் மூலிகை கலசம் கட்டி வணங்க மறந்து விடாதீர்கள், தவற விட்டு விடாதீர்கள். இந்த மூலிகை கலசம் எப்படி கட்டணும், பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ தெளிவாக கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், கேட்டு பயன்பெறுங்கள். எங்களிடம் இந்த வருடம் மூலிகை கலச செட்டு வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் அம்மாவோட பதினோரு அற்புதமான தாந்திரிகங்கள், ஆகர்ஷ்ண தாந்திரிகங்களை சொல்லித்தர போகிறேன். எந்த கட்டணமுமின்றி வாட்ஸ்அப் மூலமாக மூலிகை கலச செட்டு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆடி தபசு நன்னாள் அம்பாள் கோமதி அம்மனாக ஊசி முனையில் தவமிருந்து சங்கர நாராயணர் தரிசனத்தை பெற்ற அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ஆடி தபசு நன்னாள். ஆடி தபசு அப்படிங்கிறது நெல்லை மாவட்டம் சங்கர நாராயணர் ஆலயத்துல மிக விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும். இந்த பண்டிகையின் வரலாறை மிகச் சுருக்கமாக சொல்லுகின்றேன். சங்கன் பதுமன், சங்கன் சிவபக்தன், பதுமன் விஷ்ணு பக்தன். ஆக இந்த இருவருக்கும் எந்த தெய்வம் உயர்ந்த தெய்வம் என்று ஒரு போட்டி ஏற்பட்டது. அந்த போட்டியின் விளைவாக அம்பாளிடம் சென்று எந்த தெய்வம் உயர்ந்த தெய்வம் என்று தாங்கள் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அம்பாலோ ஈசனும் பெருமாளும் ஒரு சேர இருக்கக்கூடிய சக்தி தான், இதில் எந்த சக்தி பெரிய சக்தி என்று பகுத்து கூறுவது இயலாத காரியம். இதை இந்த உலகத்திற்கே எடுத்துரைக்க ஈசனிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தார்கள், சங்கர நாராயணராக காட்சி தர வேண்டும் என்று. ஈசனோ தவமிருந்து வரத்தை பெற்றுக்கொள் என்று கூறிவிட்டார். எனவே அம்பாளானவள் எங்கே தவம் இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்க ஈசன் கை காட்டிய இடம்தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கர நாராயணர் ஆலயம். அந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியில தான் அம்பாள் ஊசி முனையில் தவமிருந்து சங்கர நாராயணர் தரிசனத்தை பார்த்ததாக நமது புராணங்கள் கூறுகின்றது. அப்பேற்பட்ட இந்த அற்புதமான ஆடி தபசு நன்னாள்ல உங்க வீட்டில் மிக எளிமையா நான் சொல்ற வழிபாடு செய்யுங்க. தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்படும், எல்லா சுபிட்சமும் ஏற்படும். கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எதிர் பிரச்சனை அத்தனையும் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் மேலோங்கும். இந்த ஆண்டு ஆடி தபசு என்னைக்கு வருது? ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை சங்கர நாராயணர் ஆலயத்தில் ஆடி தபசு திருவிழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க தவறாம அந்த அன்னைக்கு இறை தரிசனத்தை அந்த ஆலயத்துக்கு சென்று பாருங்க. வீட்டிலேயே மிக எளிமையா எப்படி வழிபாடு செய்யலாம்னா, அந்த அன்னைக்கு காலையில ஏழு நாற்பதிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்துக்குள் நான் சொல்லும் இந்த வழிபாட்டை செய்யலாம். அல்லது மாலை ஆறு முப்பதிலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்க நாட்டில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இந்த வழிபாடு செய்வதற்கு சங்கர நாராயணனுடைய படம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இருந்தா மகிழ்ச்சி, இல்லைனாலும் பரவாயில்ல. என்ன செய்யறீங்கன்னா, ஒன்பது விளக்குகள் உங்க வீட்டு பூஜை அறை மேடையில ஒன்பது விளக்குகள், அது அகல் விளக்காக இருந்தாலும் சரி வேற எந்த விளக்காக இருந்தாலும் ஒன்பது விளக்குகளை ஏற்றி வையுங்கள். அந்த ஒன்பது விளக்கும் வடக்கு திசை நோக்கி எரியட்டும். அந்த ஒன்பது விளக்கிலையும் நமது அற்புதமான தயாரிப்பான தெய்வீக மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி மஞ்சள் நிற நெய்வேத்தியங்கள், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எதை தயார் செய்து உங்களால் வைக்க முடியுமோ மஞ்சள் நிற நெய்வேத்தியம், அது எதை வைத்தாலும் சரி, மஞ்சள் நிற பழங்களை வைத்தாலும் சரி, ஏதாவது ஒன்று மஞ்சள் நிறத்தில் நெய்வேத்தியம், மஞ்சள் நிற நெய்வேத்தியம் வைத்து ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு நூத்தி பதினோரு முறை சொல்லி ஆடி தபசு அன்று அம்மனின் அருளை பெற்று, சங்கர நாராயணரின் அருளை பெற்று, எல்லா வளமும் பெற்று ஒற்றுமையுடன் நீங்கள் வாழ அன்போடு அழைக்கின்றேன். இந்த பூஜையை முடிச்சதும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்க வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒருவேளை இந்த பூஜையை ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணம் உங்களால் செய்ய முடியலையா, அந்த அன்னைக்கு ஒன்பது பேருக்கு உணவு தானம் பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அதை போல திருநங்கைகள் யாராச்சும் உங்க வீட்டின் அருகில் இருந்தா அவங்களுக்கும் உணவு தானம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். நமது ஆனந்தொலி அன்னசேவா குழு ஆடி தபசு நன்னாள்ல திருநங்கைகளுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கோம். முடிந்தா பங்களிப்பு தாருங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம ஒரு புதிய அற்புதமான ஆன்மீக வித்தையை சொல்லித் தருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று எந்தவித பூஜையும் இல்லாமல், எந்தவித வழிபாடும் இல்லாமல், எந்தவித விரதமும் இல்லாமல், எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெற பதினாறு தந்திர எந்திர வித்தைகளை வாட்ஸ்அப் குழு மூலமா சொல்லித்தர போறேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் தகவல் கொடுங்க, அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.